வணக்கம், நான் உங்கள் அபிஜித். ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி தவெக தற்குறி ஒருத்தன் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் குறித்து அவதூறு பரப்பும் விதமாக தவெக கட்சி மேடையிலே பேசியிருந்தான். அந்த காணொலி வைரல் ஆனோடனே உலகத்தமிழர் மத்தியிலிருந்து தவெக கட்சிக்கும் அதனுடைய தலைமைக்கும் கடுமையான நெ நெருக்கடிகளும் கண்டனங்களும் வந்துச்சு. அதை ஒட்டி அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. அதன் பிறகு அந்த பேசிய நபரே மன்னிச்சிருங்க, தெரியாமல் பேசிட்டேன், அறியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சமாளிஃபிகேஷன் வீடியோவையும் போட்டார். சரி, இதோடு பிரச்சனையை முடிஞ்சா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது, இப்போ தாண்டா பிரச்சனையாக ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவெக தற்கூரிகள்லாம் சமூக வலைதளங்களில் நாங்கள் எப்படியெல்லாம் கே கிடுக்குப்பிடி கேள்வி கேட்குறோம் பாரு அப்படின்னு சொல்லி தற்கூரித்தனமாக நிறைய கேள்விகளையும் கேட்க ஆரம்பிச்சாங்க. வழக்கம் போல் எப்போதும் பண்ணுற மாதிரி ஃபேக் ஐடியில் வந்து ஈழத்தமிழ் உறவுகள் குறித்தும் தமிழ் தேசியவாதிகள் குறித்தும் தலைவர் குறித்தும் ஆபாசமாக பேசக்கூடிய வேலைகளையும் தொடங்கியிருக்காங்க. இது ஏதோ இந்த நபர் வந்து தலைவர் குறித்து பேசினதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வெடிச்சிருக்கு அப்படின்றது கிடையாது. நீண்ட நாட்களாகவே எப்போதும் எப்போதெல்லாம் இந்த உலகத் தமிழர்களும் சரி, நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களும் சரி, விஜயினுடைய செயல்பாடுகள் குறித்தும் அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்தும் விமர்சனங்களை வைக்கிறோமோ அப்போதெல்லாம் இவங்க இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது சம்மந்தமாக தான் இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. அந்த தவெக தற்குறி பேசியதற்கு கண்டனம் தெரிவித்தும் அப்புறம் தவெக கட்சியினரை வந்து கண்டித்தும் அவங்களுடைய தலைமைக்கு வந்து எச்சரிக்கை விடுவதுமாகவும் அப்புறம் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுடைய பெருமைகளை விளக்கும் விதமாகவும் நிறைய ஈழத்தமிழ் சொந்தங்கள் காணொலிகளை வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஒரு காணொலி வந்து ட்விட்டர்லையும் வந்து பதிவேற்றப்பட்டிருந்துச்சு. அது கீழே இந்த தவெக தற்குறிகள் அவங்களோட ஃபேக் ஐடியா இல்லை அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணுற ஐடியானே தெரியல, அந்த ஐடியில் போய் எப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அப்போ இவங்களுடைய வக்கரமும் வன்மமும் என்னன்றது நம்மளுக்கே நல்லா தெரியும். அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஃபுல்லாகவே கெட்ட வார்த்தையாக தான் இருக்குது. டேஷ் தள்ளியிருப்ப வெளிநாட்டில் அகதி டேஷு அப்படின்னு போட்டு சொந்த நாட்டுக்கு போக முடியாத டேஷு நொறுக்கி கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. நான் இதை வந்து படிக்க முடியாது, நான் இங்கே வந்து போடுறேன், நீங்களே அதை படித்து பாருங்கள். எவ்வளோ தூரம் அதில் வந்து பத்தாத குறைக்கு அவர் டிவிக்கு தென் சென்னை அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருக்காப்புல. இவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்க லட்சணம் அது, அவர் ஈழத்தமிழ் சொந்தம் குறித்து அவர் பண்ணியிருக்கக்கூடிய கமெண்ட். அதுக்கடுத்து இன்னொருத்தர், என்ன பாஷடா இது, அவர் வந்து ஈழத்தமிழ் உறவு வந்து தூய தமிழில் பேசுகிறாரு, அது இவங்களுக்கு புரியலை என்ன எதிரான்னு சொல்லிட்டு தமிழில் பேசுடா டேஸ். இந்த தற்குறிக்கு தமிழே தெரியலை, இருந்தாலும் அவங்கள வந்து அப்படி எதையாவது பேசணும்ல, அவனை வந்து திட்டணும் இழிவுபடுத்தணுன்றதுக்காக இந்த மாதிரி பேசி வச்சிருக்கான். அடுத்து இன்னொருத்தர், தலைவிதி உனக்கு அப்படி இருக்கு, அதனால தான் நீ சொந்த நாட்டில் இருக்க இருந்து வேற நாட்டுக்கு ஓடி இருக்க, நீ ஆம்பளையா இருந்தால் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக உன் வீரத்தை காட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. அதாவது அங்கே நடந்த அந்த போர், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளால் இன்றைக்கி நிறைய புலம்பெயர் தேசங்களில் இருக்காங்களே, அவங்கள வந்து ஏதோ ஒரு கோழைகள் போலவும் தைரியமற்றவர்கள் போலவும் அந்த பேசியிருக்கான் அந்த தவெக தற்குறி. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்து பெரிய வெறியனா இருப்பான் போல இருக்கு, விஜய் வெறியனா இருப்பான் போல இருக்கு, அவன் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கான் பாருங்க.
டேஸ், அது ஒரு கெட்ட வார்த்தையில் ஓஎஸ்ல ஜனநாயகன் ரெக்கார்டு கலெக்ஷன் பண்ணும், முடிஞ்சதை புடுங்குடா டேஸ் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு கமெண்ட்கள் எடுத்து போட்டேன். இன்னும் வந்து நிறைய இது மாதிரி வன்மங்களை கொட்டக்கூடிய ஆபாசமாக பேசக்கூடிய நிறைய பதிவுகள் இருக்குது. முடிஞ்சா நான் அதை ஒவ்வொன்றா எடுத்து நான் போடுறேன். இது ஏதோ இந்த ஒரு பிரச்சனையில தொடங்குனது கிடையாது, இது தொடர்ச்சியாக நீண்ட நாட்களாகவே நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிந்து கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கக்கூடிய தமிழர்கள் யாரும் புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடியவங்களும் சரி, இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் சொந்தங்களும் சரி, அகதிகள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் தொடர்ந்து இவங்களை வந்து ஈழத்தமிழ் உறவுகளை வந்து கோழைகள் போலவும் அவங்க வாழ வழி இல்லாமல் வெளிநாட்டில் இருக்க மாதிரியும் அகதிகள் போலவும் இவங்க தொடர்ந்து பேசுறாங்கன்னா உண்மையிலே இவங்கெல்லாம் யார், இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஏன்னா இவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே அப்படியே அந்த திருட்டு திராவிட கூட்டத்தை நகல் எடுத்த மாதிரி இருக்கு. இந்த திருட்டு திராவிட கூட்டம் என்ன பண்ணும், மேடைகளில் ஏறி தலைவரை வந்து புகழ்ந்து பேசும், ஈழத்தமிழ் உறவுகளுக்காக ஆதரவாக பேசும், அப்படி உணர்ச்சி வயமாக பேசுவாங்க. ஆனால் அவங்களே இன்னொரு குழுவை வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்களை தலைவருக்கு எதிராகவும் ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு எதிராகவும் ஒரு பொய் பரப்புரையை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஈழத்தமிழர்களுக்கு எதிராகவும் தலைவருக்கு எதிராகவும் ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து நீண்ட நெடுங்காலமாக அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான் தாவேக்காவும் பண்ணுது. அந்த தாவேக்காவினுடைய தலைவர் என்ன பண்ணுவார், தலைவனுடைய பேரை கூட சொல்றதுக்கு தைரியம் இருக்காது. அவ்வளோ பெரிய தைரியசாலி விஜய் அவர்கள். ஏதோ தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிச்சிட்டோமே, இங்கெல்லாம் வந்து ஈழத்தமிழர் குறித்தும் தலைவர் குறித்து பேசினாதான்ப்பா நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு பாசாங்குக்காக ஏதாச்சும் ஒரு வசனத்தை, தலைவரனுடைய பேரையோ எதையோ உச்சரிக்காத ஒரு வசனத்தை பேசுவார். இல்லாட்டி கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் மாவீரம் போட்டுறதும் மாவீரம் போட்டுறதுன்னு சொல்லி போடுவார். அது எதுக்கு போட்டார், ஏன் போட்டார்னு அவருக்கும் தெரியாது, அதை பார்ப்பவர்களுக்குமே தெரியாது. அந்த மாதிரியாக தலைவர் ஒரு பக்கம் இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு போவார். இன்னொரு பக்கம் இந்த தொண்டர்கள் ஃபேக் ஐடியை வைத்துக்கொண்டு தலைவருக்கு எதிராகவும் ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து ஒரு அவதூறு ஆபாச பிரச்சாரங்களை முன்னெடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இது இன்னும் பல மடங்காக அதிகரிச்சிருக்கு. ரொம்ப வெளிப்படையாகவே அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு கிடுக்குப்பிடி கேள்வியும் வந்து போடுறாங்க. ஏங்க நீங்கள் வந்து எங்களை இப்படி ஒருத்தர் வந்து தவெக கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து தலைவரை பற்றி அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கோவப்படுறீங்கல்ல, திமுக அந்த திக குரூப்பை சார்ந்தவங்க எவ்வளோ பேர் தலைவர் குறித்தும் ஈழத்தமிழ் சொந்தங்கள் குறித்தும் அவதூறாக பேசிக்கிட்டே இருக்காங்க, அவங்ககிட்ட போய் நீங்கள் கேளுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை எல்லா தவெக தற்கூரிகளும் இந்த ட்விட்டரில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாருங்க, இவங்கள போய் கேளுங்க, இவங்கள போய் கேளுங்க அப்படின்னு. அந்த தவெக தற்கூரிகள்கிட்ட நாங்கள் கேட்கக்கூடிய வார்த்தை ஒன்றே ஒன்று தான். அந்த திராவிட கூட்டம் எதையாச்சும் போய் திண்டா நீயும் பதிலுக்கு அதை போய் திம்பியா? உனக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்குல்ல, அவங்க பேசுறதுக்காக நீ அப்படி பேசுவேன்னா அவனும் நீயும் ஒன்னா? அப்போ என்ன நீங்கள் திராவிடத்துக்கு மாற்று, இந்த திமுகவுக்கு மாற்று, அவன் பண்ணுற அதே அயோக்கியத்தனத்தை நீ பண்ணுறேன்னா நீ என்ன மாற்று? அப்போ நீ எங்களெல்லாம் ஏமாத்துறதுக்காக நீ வந்து இப்படி ஒரு அரசியல் பண்ண வந்திருக்கீங்க அப்படித்தானே? சரி, இந்த தவெக தோழர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நேரடியாகவே நம்ம பதில் சொல்கிறோம். இப்படி திராவிட கூட்டம் வந்து பேசக்கூடிய அவங்க ஃபேக் ஐடியில் பேசினாலும் சரி, ஒரிஜினல் ஐடியில் பேசினாலும் சரி, அதை ஏன் நீங்கள் வந்து பெருசாக கண்டிக்க மாட்டீங்க, ஏன் அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிலாம் பேச மாட்டீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இனப்படுகொலைக்கு பிறகே இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் முடிவு செய்துவிட்டோம். அதன் பிறகு உருவான கட்சி தான் naam thamizhar katchi. எனவே எங்களுடைய நோக்கம் என்பதே இந்த திராவிட அரசியலை, இந்த திராவிட கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த தமிழ் நிலத்திலிருந்து அகற்றுவதுதான் எங்களுடைய இலக்கே. அவங்க வந்து எங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், எங்கிட்ட வந்து வருத்தம் தெரிவிக்கணும், எங்களை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்றது எங் எங்களை ஏற்றுக்கணும், எங்கள் அரசியலை ஏற்றுக்கணும், இல்லை ஈழத்தமிழர்களை ஏற்றுக்கணும், எந்த இதுவுமே இல்லை. அவங்களோடு அவங்களோடு எங்களுக்கு எந்த கோரிக்கையும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்களுடைய ஒரே நோக்கம் இந்த திராவிட அரசியலை இந்த மண்ணிலிருந்து துடைத்து எறிவது, அப்புறப்படுத்துவது. ஏன்னா இந்த திராவிட அரசியலை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தினா மட்டும்தான் தமிழர்கள் இங்கு தலை நிமிர்ந்து சுயநிர்ணய உரிமையோடு வாழ முடியும் அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கும். எனவே அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். இதற்கு இடைப்பட்டல அவன் ஆயிரம் பேசுவான், இதெல்லாம் பேசுவான், அதுக்கு வந்து அவன் மன்னிப்பு கேட்டாலும் அவனை விட போறதில்லை. அவன் மன்னிப்பு கேட்டு காலையே கழுவி குடிச்சாலும் இந்த திராவிட அரசியலை ஒட்டுமொத்தமாக வீழ்த்துவது தான் எங்களுடைய இலக்கே. அதுக்கு எத்தனை ஆண்டு காலமானாலும் பரவாயில்ல, எத்தனை தலைமுறை ஆனாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நாங்கள் இந்த அரசியலை கடத்தி தொடர்ந்து நாங்கள் இந்த களத்தில் போராடிக்கிட்டே இருப்போம். அதுதான் எங்களுடைய இலக்கு. உங்கள் விஷயத்தில் நாங்கள் எப்படி யோசிச்சோம் அப்படின்னா, ஆயிரம் தான் இருந்தாலும் விஜய் அவர்கள் தமிழர், ஆயிரம் தான் இருந்தாலும் இவங்க நம்ம பசங்க ஏதோ தெரியாமல் ஆர்வ கோளாறுல பேசுகிறாங்க, சொன்னால் சரியாயிருவாங்க அப்படின்ற எண்ணத்தில் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உரிமையில் கேட்டோம். இல்லை இல்லை, எங்களை நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எங்கள் தலைவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, படத்தில் எத்தனை பேர்த்த அடித்து பறக்க விட்டுருக்காரு தெரியுமா, அவர் எப்படி வசனம் பேசுவார் தெரியுமா, நாங்கள் எவ்வளோ பெரிய அதுப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லுவீங்களே. ஆனால் வா பார்த்துக்கலாம் அப்படின்னா அதுவும் பிரச்சனை இல்லை. எப்படி நாங்கள் திராவிடத்தை அணுகிறோமோ அதே மாதிரி உங்களையும் அணுக ஆரம்பிச்சிருவோம். அதன் பிறகு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும்னோ இல்லை வருத்தம் தெரிவிக்கணும் எதுவுமே இல்லை. நீங்கள் என்ன பேசுவீங்களோ பேசிக்கிங்க, உங்களை எங்கே எப்படி வீழ்த்த வேணுமோ அப்படி வீழ்த்திக்கலாம். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தவெக கட்சி தலைமை வந்து காங்கிரசினுடைய கூட்டணிக்கு தவமாய் தவம் இருக்குது. வாசக்கதவு கூரை முத கொண்டு பிச்சு போட்டு ஓப்பன் பண்ணி உட்காந்துருக்காங்க, எப்படா காங்கிரஸ் வரும், எந்நேரம் வந்தாலும் நம்ம தயாராக இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அப்படி கூட்டணி வைத்து கொண்டு நீங்கள் மீண்டும் இப்படி மீண்டும் ஒரு முறை ஈழத்தமிழ் உறவுகளுக்கும் தலைவருக்கும் ஈழ விடுதலைக்கும் எதிரான அரசியலை பேசவில்லை. ஆனால் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் காங்கிரஸ் இந்த மண்ணிலிருந்து தொடை தெரியப்பட்டதோ அதே போல் மீண்டும் தொடை தெரியப்படுவீங்க. இப்போதான் நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கீங்கன்னா அந்த புதிதாக வந்தவர்களுக்கான அந்த லட்சணத்தோடு அதற்கேற்ற மாதிரியான தகுதியான அரசியலை பண்ணுங்க. நாங்கள் சீமானை எதிர்க்கிறோம் அப்படின்ற பேர் வழியில் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, naam thamizhar katchi எதிர்க்கிறோம் அப்படின்ற விஷயத்தில் நீங்கள் ஆகாத போகாத பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான பின்விளைவுகள் ரொம்ப பலமாக இருக்கும். இப்போ கூட ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கேன், இல்லை ஓஎஸ்ல நாங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி காட்டுறோம் அப்படின்றது. அங்கேயும் வந்து தமிழர்கள் பார்த்து தான் ஆகணும். அவங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ எப்படி பராசக்திக்கு வந்து வெளிநாடுகளில் வரவேற்பே இல்லாமல் போச்சோ அதே மாதிரி உங்கள் தலைவருக்கும் ஆகலாம். உங்கள் தலைவருடைய கடைசி படம் நல்லா ஓடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கான அரசியலை மட்டும் பேசுங்க. நீங்கள் வந்து உலக தமிழர்கள் எல்லாத்தையும் எதிர்த்து தலைவரையும் எதிர்த்து நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நிரூபிக்கணும்னு நினச்சிங்கன்னா உலகத் தமிழர்களும் தமிழ் தேசியவாதிகளும் நாங்கள் யார் அப்படின்னு சொல்லி நாங்களும் நிறுவ வேண்டிய வரும். அது நல்லது இல்லை. எனவே தாவேக்கால் இருக்கக்கூடிய குழந்தைகள் சற்று பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.